Arasiyal Aayiram நேயர்களுக்கு, ameethsa அவர்கள் வந்து டெல்லியில் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டினார். தமிழ்நாட்டில் இருந்து பாஜகவை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் 10 நபர்களை வந்து அழைச்சிருந்தார். அந்த 10 நபர்களில் வந்து 9 பேர் ஆஜரானாங்க. அண்ணாமலை அவர்கள் மட்டும் அந்த கூட்டத்துக்கு போகாமல் புறக்கணிச்சிட்டாரு. காரணம் கேட்டதற்கு, அந்த தேதியில் நிறையா கல்யாணங்கள் இருந்துச்சு, அதற்கெல்லாம் நான் வர்றதா சொல்லியிருந்ததுனால என்னால் போக முடியலன்னு சொல்லி அவர் ஒரு காரணத்தை சொல்லியிருந்தார். ஆனால் அது அல்ல உண்மையான காரணம். ameethsa அவர்கள் வந்து அண்ணாமலையை கூப்பிட்டு கண்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே ஏற்படுது அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட அண்ணாமலை தான் அந்த கூட்டத்திலேருந்து எஸ்கேப் ஆகிட்டாருங்கிற செய்தியை இப்போ பரவலாக பல ஊடகங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்ட அண்ணாமலை அல்லாத மற்ற 9 நபர்கள் எல் முருகன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, அரவிந்த் மேனன், கேசவ விநாயகன் சொல்லி எல்லாரும் இந்த அண்ணாமலை அவர்களை பற்றி தங்களுடைய கருத்துக்களை ameethsa அவர்கள்ட்ட தெரிவித்ததாகவும், அதையெல்லாம் கேட்டுவிட்ட ameethsa வந்து அண்ணாமலை அவர்களை ஓரங்கட்டுவதற்கான முடிவு எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி அதிகாரமற்ற வகையில் வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவருடைய அணுகுமுறைகள் பாஜகவை படு பாதாளத்துக்கு தள்ளி விட்டதோ என்ற சந்தேகம் பாஜகவுடைய டெல்லி தலைமைக்கு உணர தொடங்கி விட்டதாகவும் செய்தி வருது. தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டாம் கட்ட பாஜக நிர்வாகிகள் பலரும் அண்ணாமலை அவர்களை போட்டு கொடுத்து விட்டதாகவும் செய்திகள் கசிய தொடங்கியிருக்கு. தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் நின்றாலும் 2026 அண்ணாமலை ஒருவேளை தேர்தலில் போட்டிக்கிட்டால் நிச்சயமாக அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற உறுதியான கருத்தை டெல்லி தலைமைக்கு மற்ற தலைவர்கள் அறிவித்ததால் அண்ணாமலை மேலே இன்னும் அதிருப்தியை அதிகமாக கொண்டுட்டாங்க டெல்லி தலைமைங்கிற செய்தியும் வருது. பாஜகவில் இருந்துக்கிட்டே அதோடைய தமிழக தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக ஒரு உள்குத்து வேலைகளை செய்ய ஒரு மாஸ்டர் பிளானை ஒரு கோஷ்டி தயார் பண்ணியிருக்குது. ஒருவேளை அந்த கோஷ்டிக்கு தலைவராக அண்ணாமலை அவர்கள் கூட இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் கிளம்பி இருக்கிறதா சொல்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலுக்காக செலவு செய்வதற்காக எடுத்து வர சொன்ன 4 கோடி ரூபாயை போட்டு கொடுத்து மாட்டி விட்டதே இந்த அண்ணாமலை வகைராவாக தான் இருக்குங்கிற ஒரு தகவலும் இப்போ டெல்லி தலைமைக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குது. இது மட்டும் இல்லாமல் நயினார் நாகேந்திரனுடைய மகன் நயினார் பாலாஜிங்கிறவர் மீனாட்சி சொக்கநாதர் கோவிலுக்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள சுமார் 1.3 ஏக்கர் நிலத்தை மோசடியாக நயினார் நாகேந்திரன் மகன் தன்னுடைய பேருக்கு பதிவு செய்து மாற்றி கொண்டாருங்கிற குற்றச்சாட்டை சமீபத்தில் பலரும் பேசி வந்தாங்க. அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வாதத்தில் கலந்துக்கிட்ட ஒருவரும் அதை விளக்கமாக பேசினார். இப்படியே அவர் பேசிய அந்த பேச்சை பாஜகவில் உள்ள ஒரு சிலரே நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக இந்த செய்தியை பரப்பணும் என்றாலே போதும், நயினார் நாகேந்திரனுடைய மவுசு பாஜகவில் குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு வீகம் எடுத்திருக்கிறதாவும், இந்த வீகத்துக்கு தலைவர் யார், இப்படி நயினார் நாகேந்திரனை வந்து வீழ்ச்சியடைய செய்கிறதுக்கு பாஜகவிலே ஒரு கோஷ்டி கிளம்பியதற்கு என்ன காரணங்கிற கேள்வியும் வந்திருக்குது. அப்படியே அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு செய்தியை சொன்னவருடைய அந்த ஒரு அரை நிமிட செய்தியை கேட்டுட்டு நம்ம அடுத்த செய்திக்கு போவோம்.
சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான 1.3 ஏக்கர் நிலம் சென்னை விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்காட்டு சாலையில இடம்பெற்றிருக்கிறது. அந்த நிலத்தினுடைய இன்றைய மதிப்பு சுமார் 100 கோடி ரூபாய். அந்த நிலம் என்ன ஆகிறது அப்படின்னா, இளையராஜா என்பவரிடமிருந்து நயினார் பாலாஜி என்கின்ற நபருக்கு பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. முதல்ல இளையராஜான்ற நபருக்கு எப்படி போச்சுன்றது தெரியல, இந்த நயினார் பாலாஜிக்கு எப்படி போச்சுன்றதும் தெரியல. இந்த நயினார் பாலாஜி யாரு அப்படின்னா, இன்றைக்கு அறநிலையத்துறையை ஒழித்து கட்டுவோம், கோயில்களை நாமே பராமரிப்போம்னு சொல்கிறார் இல்லையா நயினார் நாகேந்திரன், அவருடைய மகன் தான் இந்த நயினார் பாலாஜி. மீனாட்சி சொக்கநாதர் கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை, 1.5 ஏக்கர் நிலத்தை தன்னுடைய பெயருக்கு மாற்றி பதிவு செய்து கொண்டு
இப்படி தன் பெயருக்கு வந்து கோவில் நிலத்தை வந்து மாற்றி பதிவு செய்துக்கிட்டாரு நயினார் நாகேந்திரனுடைய மகன் நயினார் பாலாஜிங்கிறத வந்து அம்பலப்படுத்தி பேசின அந்த ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்த அந்த வீடியோவை பாஜகவில் உள்ள ஒரு டீமே அதை எடுத்து ஒளிபரப்பி நயினார் நாகேந்திரனுடைய மவுசை குறைக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்கங்கிறது தான் இப்போ செய்தியாக இருக்குது. இப்படியெல்லாம் உள்குத்து வேலை செஞ்சால் நிச்சயமாக வந்து வரக்கூடிய 2026 தேர்தலில் வந்து admk பாஜக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக இல்லை. இப்படி பாஜகவுக்குள்ளே கோஷ்டி பூசல் நிறையா இருக்குது. அதில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அவரை மதிக்காமல் அவர் தலைவர் பதவியிலேருந்து நீக்கிட்டு நயினார் நாகேந்திரனை நியமித்ததுனால டெல்லி தலைமை மேலேயும் கடுமையான கோபத்தில் அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால அவர் மேலே சந்தேகப்படக்கூடிய சில சூழ்நிலைகளெல்லாம் பலரும் பேசி வர்றாங்க. எப்படி இருந்தாலும் இந்த சூழ்நிலை எல்லாமே வரக்கூடிய 2026 தேர்தலில் திமுகவுக்கு ஜாக்பாட்டாக தான் அமையும் அப்படின்னு பலரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.